சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அரசியலுக்கு நீங்கள் புதுசு இல்லை, ஆனால் இப்போ ஒரு புது கட்சி, புது பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நிறைய இதுக்கு முன்னாடி நீங்கள் அரசியல் தலைவர்களோட பழகிய அனுபவமும் இருக்கும். விஜய் அப்படிங்கிற ஒரு லீடரை கட்சி தலைவராக நீங்கள் ஏற்றுக்கிட்டு அந்த கட்சிக்குள்ளே போகிறீங்க. முதல் சந்திப்பு எப்படி இருந்துச்சு?
அதாவது நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் நிறைய லீடர்ஸ் கூட நான் பழகியிருக்கேன், பார்த்துருக்கேன், ஃபிசிக்கலாக இப்போ பேசியிருக்கேன். பட் தளபதி அவர்களை நான் முதல் டைம் பார்க்கும்போது I was கொஞ்சம் நர்வஸாகவும் இருந்துச்சு, அதே டைமில் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. பட் அங்கே உள்ள அவர் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் I was really comfortable sir. ஒரு லீடர்கிட்ட பேசுகிற மாதிரியே he didn't speak. He was very comfortable, very formal actually. உட்கார சொல்லி உட்கார வச்சு தென் பெவரேஜஸ் கொடுத்து அவரே எல்லாமே அவரே கொடுக்குறாரு.
ஓ,
கொடுத்து அப்புறம் ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ் கேட்டார். He asked about me, உங்களோட ஐடியாஸ் என்ன, என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன். அப்புறம் நானும் சில ஃபியூ பாயிண்ட்ஸ் அண்ட் சஜஷன்ஸ் அவருக்கு நான் கொடுத்தேன், அதை கேட்டார். தென் அப்பா பற்றி கேட்டார். He asked about my dad. கேட்டுட்டு ஒரு five six minutes it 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 was a brief meeting. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு வரும்போது ஷால் எடுத்து போடவான்னு கேட்டார். அண்ணா போடுங்கண்ணே அப்படின்னேன், போட்டார். அதுக்கப்புறம் கட்சி துண்டு போடவான்னு கேட்டார். இதுக்கு தானே நான் was waiting for long time, it's my privilege, போடுங்க அப்படின்னேன். உடனே கட்சி துண்டு தோளில் போட்டார். We took a photo with it. It was a very quiet, humble and a very very good leader sir, நான் பார்த்த வரைக்கும்.
அவரோட இமேஜ் என்னன்னு தெரியும் நமக்கு, எவ்வளோ பெரிய ஸ்டார்னு தெரியும்.
எஸ்,
அவர்கிட்ட அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியான ஒரு உணர்வு உங்கள் மனசுக்குள்ளே இருந்துச்சு?
எனக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு it was like a dream for me. என்னடா என்னடா நம்ம கனவுல தான் இருக்கோமா, இல்லை நிஜத்தில் அவரை பார்த்துருக்கோமா அப்படின்னு. Because I was waiting for a quite long time to meet him. I was travelling with T V K for almost a year. But ஆனால் அவரை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. எனக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு டூ டேஸாகவே நான் என்னோட வீட்டில் கூட I was telling my wife and my son, ஏ அவர் பார்த்தது வந்து எனக்கு ஒரு ஒரு கனவு மாதிரியா இருக்குது, இன்னும் என்னால் நம்பவே முடியல. It was like ரொம்ப it was like very different experience.
அவர் உங்களை பற்றியும் அப்பாவோட பொலிட்டிக்கல் கெரியர் பற்றியும் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாரா சார்? அதை பற்றியும் பேசினாரா?
Yes, அப்பாவை பற்றி அவருக்கு தெரிஞ்சு வச்சுருக்காரு, he knows. So அதை பற்றி அவர் கேட்டார், நான் சொன்னேன். என்னை பற்றி அவருக்கு ஃபியூ பாயிண்ட்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பட் ப்ரீஃபாக நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி வந்துச்சு அவருக்கு. நான் பட் கேட்டுக்கிட்டாரு. நம்ம ஒரு அஞ்சு வார்த்தை பேசினா அவர் ஒரு வார்த்தை தான் சார் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு is listening and grasping the பேசுகிறோமோ அதை அதை அப்சர்வ் பண்ணுறாரு. It was a quite good meeting.
என்ன விஷன் இருக்கு உங்களை? அவரோட விஷனை ஷேர் பண்ணிட்டார் அவங்ககிட்ட? என்னவா அவர் வந்து இருக்கணும்னு நினைக்கிறார்? எல்லாரும் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் தான், அதுக்கப்புறம் அவர் வழக்கம் போல் அவர் வேலையை பார்ப்பாருன்னு ஒரு வெளியில் ஒரு நரேட்டிவ் இருக்குது. நீங்கள் அவர்கிட்ட பேசும்போது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அவருக்கு பொலிட்டிக்கலாக என்ன மாதிரி ஒரு விஷன் இருக்குது?
அதாவது நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் சொல்கிறேன் நான், பட் அவர் க்ளீனாக நான் புரிஞ்சுக்கிட்ட சொல்கிறேன். இரண்டு திராவிடன் பார்ட்டிஸும் தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் பண்ணாத ஒரு புதுமையான ஒரு ஆட்சியை அவர் கொடுக்க போகிறார். அதை மட்டும் எனக்கு கிளியராக புரிஞ்சு எனக்கு.
ஓகே சார், எந்த அளவுக்கு அவர் வந்து மக்களை போய் சந்திக்கிறதுக்கும் மக்களை பார்க்கறதுக்கும் தயாராக இருக்கார்? ஏன்னா அவர் மேலே அந்த ஒரு கிரிட்டிசிசமும் இருக்குல்ல, அவர் வர்றதில்லை பார்க்கறது இல்லைன்னு. அவர் எப்படி இருக்கார் மக்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுல?
நீங்கள் இது வரைக்கும் அவர் அரசியல் பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காரு, சுற்றுப்பயணம் வந்திருக்கிறார். அங்கெல்லாம் மக்களை அவர் மீட் பண்ணியிருக்கிறார். இந்த இந்த எஸ் எஸ்ஓபிக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அது வந்ததுக்கப்புறம் அவருடைய பயணம் மிக எழுச்சியாக இருக்கும். Is really willing to meet the people, be with the people and speak for them. ஒரு ப்ராப்பர் இதுக்காக அவர் ரெகுலேஷனுக்காக அவர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், அவ்வளோதான்.
இப்போது அந்த டே இருக்குல்ல, day before meeting Vijay, day after meeting Vijay, அது வந்து உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு? உங்கள் சர்க்கிளில், உங்கள் ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க? இவர் கட்சியில் சேர்ந்து சொல்லுவாங்க இல்லையா, சரியான முடிவு இல்லையோ, ஏதாவது ஒரு ஒப்பீனியன் கண்டிப்பாக எல்லார்ட்டிருந்தும் வந்திருக்கும்.
நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் உண்டு. எனக்கு எல்லாரும் சொல்கிற ஒரே இது ரைட் சாய்ஸ். எப்போ தான் கேட்குறாங்க எல்லாரும். ப்ளஸ் இது one day before one day afternoon கிடையாது. எனக்கு சப்போஸ் இன்னைக்கு சப்போஸ் இன்னைக்கு ஈவினிங் வர மீட் பண்ணுறேன்னா எனக்கு மார்னிங் தான் இன்டிமேஷனே வந்துச்சு, ஈவினிங் ஈவினிங் வந்து உங்களை அவர் மீட் பண்ண போகிறாருன்னு. அது எல்லாமே ஒரு இடைப்பட்ட ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸில் நடந்த விஷயங்கள் தான்.
ஓகே, இருந்தாலும் அவருடைய பார்ட்டியில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் பொலிட்டிக்ஸில் இருந்தாலும் இது tvk சேர்ந்த அப்புறம் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மாறி இருக்கு, நான் இதை பார்க்க முடியுது, இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா எது சொல்வீங்க?
பீப்புள் அந்த அவர் அந்த வகையில் கொடுக்குற அந்த அப்ரோச், அவர் என்ன ஒரு ஐடியாஸ் வச்சிருக்கிறாரு, என்ன மாதிரி இதில் அவர் ட்ராவல் பண்ண விரும்புகிறாரு, மக்களுக்கு அவர் என்ன ஐடியா கொடுக்க விரும்புகிறாரு, அதெல்லாமே அதெல்லாம் நான் க்ளீனாக நான் அப்சர்வ் பண்ணுறேன், அதை பார்த்துருக்கேன், அப்சர்வ் பண்ணுறேன். அதில் மாற்றங்கள் எனக்கு தெரியுது எனக்கு.
அதே நேரத்தில் இப்போ அவருடைய கொள்கைகள் இதுவரையும் அறிவிச்சிருக்காரு இல்லைங்களா? அறிவிச்சிட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு கட்சி தொடங்கி, சில இடங்களில் மக்கள் சந்திப்பையும் நடத்தியிருக்காரு.
ஆமாம்,
இதுவரையும் மக்கள்கிட்ட விஜய்க்கு எப்படியான ஒரு ஆதரவு இருக்குது நீங்கள் பார்க்கும்போது?
அதாவது நைன்டீன் செவன்ட்டி செவனில் அவர் சிஎம் உட்காரும்போது எந்த அளவுக்கு ஒரு எழுச்சி இருந்துச்சோ அதே எழுச்சியை தான் மக்கள்கிட்ட இப்போ நான் பார்க்குறேன். நான் போகிற இடம் ஃபுல்லாக பார்க்குறேன் நான். ஸோ ரொம்ப எழுச்சி மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு பிரகாசமான ஒரு இது இது இருக்குது அவருக்கு. People are ready to follow him, support him and to vote for him.
அப்பா எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து அரசியலில் இருக்காங்க, எம்ஜிஆரோடையும் பழகியவர். அவர் என்ன சொன்னார் இந்த முடிவுக்கு?
He supported me right way. You have taken a good decision, உன் விருப்பம் என்னமோ அதுபடி நீ பண்ணு, I give my full சப்போர்ட்னு சொல்லிட்டார். He gave his blessings, அவ்வளோதான்.
இப்போ வெளியிலேருந்து நம்ம வந்து எம்ஜிஆரோட அரசியல் விஜய் அரசியல்னு கம்பேர் பண்ணுறதுக்கும் எம்ஜிஆரோட பழகின ஒருத்தர் இந்த இந்த காலத்து அரசியலையும் பார்க்குறாரு அப்பா, அவங்களுக்கு தெரியும்ல, அந்த கம்பேரிசன் பார்த்துருப்பாங்களே, என்ன என்ன மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது அவங்க கிட்ட tvk பற்றி?
ம் ஆமாம், இன்னொரு புரட்சி தலைவர் தமிழ்நாட்டுக்கு வரப்போறான்னு தான் என்கிட்ட அவர் சொன்னார்.
உண்மையா இப்படி தான் சொன்னாரா?
எஸ், அது மாதிரி ஒரு சரிஷ்மேட்டிக் ஒரு லீடர்ஷிப், ஒரு விஷன் வச்சு மக்களோட ஆதரவு எழுச்சி அந்த இதை பெற்றது நான் தலைவருக்கு அப்புறம் நான் வந்து இப்போ தான்ப்பா இதை நான் பார்க்குறேன் அப்படின்னு he told me.
அப்போ கூடிய சீக்கிரம் அவரையும் tvkல பார்க்கலாமா?
அது அவரோட பொலிட்டிக்கல் டிசிஷன், அது அவர் எடுக்கிறது தான் அந்த இது.
ஸோ அவர் ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், இப்போது இப்போ இதில் இல்லாமல் is is செப்பரேட்டாக இருக்கிறாரு. என்ன டெசிஷன் எடுக்க போகிறான்றது இது அவர் தான் அது டிசைட் பண்ணணும். பட் எது வந்தாலும் he will decide something.
உங்களோட ரோல் என்னவா இருக்க போகுது? கட்சிக்கு ஒரு இலக்கு இருக்குது, கட்சி தலைவருக்கு ஒரு இலக்கு இருக்குது. நீங்கள் இந்த பார்ட்டியில் சேர்ந்துருக்கீங்க, உங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த இந்த அசம்பிளி எலெக்ஷனில்?
கட்சியோட கொள்கைகளையும் தலைவரோட நலத்து அவர் என்ன நினைக்கிறாரோ, என்ன பண்ண விரும்புன்னு மக்களுக்கு நினைக்கிறாரோ அதை மக்களிடம் எடுத்து சென்று அவர்களுக்கு புரிய வைக்கிறது தான் என்னோட அரசியல் வேலை. அதுக்கு தான் எனக்கு இந்த ஸ்டேட் மீடியா ஸ்போக்ஸ் பர்சன் பதவியும் கொடுத்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அதுதான்.
இதில் ரொம்ப பெரிய கிரிட்டிசிசமாக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இருக்கிறது tvk வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம் ஓகே.
என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இது வந்து எதிர்கட்சிகளுக்கு தளபதி மேலே வேறு கண்டென்ட் எதுவும் கிடையாது. அவருக்கு எங்கே போனாலும் அவர் கூடுற கூட்டத்தை பார்க்குறாங்க, மக்கள் எவ்வளோ பேர் அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறதையும் கண்குளிர பார்க்குறாங்க. அதை எப்படி டார்னிஷ் பண்ண முடியும், அது எப்படி வந்து ஒரு இதை கிரியேட் பண்ண முடியும்னா இவங்க வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு டிஎம்கே டிஎம்கே அவங்க சொல்கிறாங்க. நான் ஓப்பனாக ஒன்று கேட்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நைன்டீன் நைன்டி நைனில் பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டது யார்? டிஎம்கே. ரெண் தொண்ணூற்றி நைன்டீன் நைன்டி நைனில் லோக்சபா எலெக்ஷனில் திரு வாஜ்பாய் அவர்களுடைய அரசில் ஜெயிச்சு அமைச்சராக இருந்தது டிஎம்கேல மூணு பேர் இருந்தாங்க. Murasoli Maran sir, T R Baalu, Raj, மூணு பேரும் அவங்க அதில் அமைச்சராக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவங்க இதை வைக்கும்போது கூட்டணியில் இருந்தாங்க. இருபத்தோரு தொகுதி கொடுத்து நாலு தொகுதியில் அவங்க ஜெயிச்சு உள்ளே போனாங்க. அப்போது தமிழ்நாட்டில் பட்டி தொட்டிலாம் கலைஞரோட ஆதரவு சின்னம் தாமரை, திமுகவின் ஆதரவு சின்னம் தாமரை அப்படின்னு பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டவங்க யார்? டிஎம்கே. இப்போ அவங்க எங்களை பி டீம்னு சொல்கிறது வந்து வேடிக்கையாக இருக்குது. அவங்க எங்களை பி டீம்னு சொன்னாங்கன்னா அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்? அப்போ வந்து திமுக வந்து பிஜேபியோட ரிஃப்ளெக்ஷனா அப்படின்னு கேட்க தானே தோணுது. ஸோ அப்படி பிஜேபியை பட்டி தொட்டி வரைக்கும் வளர்த்து விட்டது அவங்க. இப்போ எங்களை பார்த்து பி டீம் பி டீம் சொல்கிறது வந்து வேடிக்கையாக இருக்கிறது.
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய் பிஜேபிங்கிற வார்த்தையே சொல்லலைன்னு கேட்குறாங்கல்ல.
அதாவது நாங்கள் we have clearly told எங்களோட இது வந்து கொள்கை எதிரி பாஜக. இது நாங்கள் கிளியராக நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் மத்திய அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்கிறது அது ஒவ்வொரு அறிக்கையிலும் நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க. இங்கே திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்ம அது பேர் தான் சொல்லலே தவிர பட் எங்களோட கோல்ஸ் அண்ட் இது வந்து பிஜேபி ஆன்டி இதுதான்.
ஏன்னா போட்டி திமுகவுக்கும் டிவிகேக்கும்னு ஒவ்வொரு இடங்கள்லையும் சொல்லிகிட்டே இருக்காரு.
ஆமாம்,
அதே நேரத்தில் பிஜேபி அவர் அந்த ஈக்குவேஷனில் எதிர்க்கலைன்னு கேட்குறாங்க.
களத்தில் இல்லையே சார். இல்லாதவங்க பற்றி நாங்கள் எதுக்கு நாங்கள் எதுக்கு போட்டி போட்டு அவங்கள எதுக்கு நாங்கள் வம்பு கூப்பிடணும் தேவையில்லாமல்?
இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே பற்றி பேசலை, ஆனால் ஏடிஎம்கே சைட்லேருந்து உங்களுக்கு ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. செல்லூர் ராஜு பேசியிருக்காரு, நிறைய ஜெயக்குமார்னு முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து டிவிகேவை சீண்டி பார்க்குறாங்க.
ம் அது ஏன் சீண்டி பார்க்குறாங்கன்றதை நீங்கள் யோசித்து பாருங்கள்.
அவர் எங்களோட சிறப்பு செயற்குழு பொதுக்குழு நாங்கள் அந்த நாங்கள் தீர்மானம் போடுறதுக்கு முன்னால் வரைக்கும் நாங்கள் அவங்களோட கூட்டணிக்கு வைக்க போகிறோன்னு ஒரு பிம்பத்தை அதிமுக ஏற்படுத்தி அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்க்கட்சி தலைவர் கூடுற கூட்டத்தில் கூட அவங்களா செட் பண்ணி tvk கொடியை பிடிச்சிட்டு வந்து நின்று நாங்கள் கூட்டணிக்கு அச்சாரம் போட்டாச்சு, புள்ளியார் சொல்லி போட்டாச்சு, ஒரு பெரிய கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு ஒரு பிம்பத்தை அதிமுக உருவாகிட்டு இருந்துச்சு. அந்த சிறப்பு செயற்குழு பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அண்ணன் அவர்கள் தான் தீர்மானம் நாங்கள் அதில் நிறைவேற்றினோம். அதிலிருந்து அவங்க தவெக தங்கள் பக்கம் வருவாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த தீர்மானத்துக்கு அப்புறம் அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதோட ஆதங்கம், அதோட வெளிப்பாடு, அதோட கோவத்தில் தான் விமர்சிக்க இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான்.
நாம் தமிழரும் உங்களை தொடர்ந்து விமர்சிக்கிறாங்களே, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குன்னு கேட்குறாங்க.
நாம் தமிழருக்கு வேற வேலை கிடையாது sir. To be honest with you, அவங்களுக்கு ப்ரைமாக அவங்களுக்கு ஒரு நியூஸ் வேணும், அவங்க லைம் லைட்டில் இருக்கணும், ஒரு நியூஸ் வேணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, டிவிகேவை தொடர்ந்து கான்ஸ்டண்டாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நியூஸ் வேணும், ஒரு கண்டென்ட் வேணும் அவங்களுக்கு ஃபார் the party. அதனால அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு பேசுறது
எட்டு பர்சன்ட் வாங்கி ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார் அவங்க. அவங்கள சாதாரணமாக அப்படி நம்ம இது பண்ணி எடுத்துக்க முடியுமா?
இல்லை இல்லை எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்கி பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்காங்க இப்போது. அதை அது யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் தளபதி அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கணும். நான் ஒரு கேட்குறேன், இது வரைக்கும் முன்னால் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன், என் தம்பி வரட்டும், என் தம்பி வந்தால் நல்லது தானே, என் தம்பி வந்தால் வந்துட்டு போட்டோம் அவர் சொன்னவர் ஏன் சடனாக வந்து அவர் எதிர்க்க ஆரம்பிக்கணும்? தம்பின்னு சொன்னவர் ஏன் சார் எதிர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு பாயிண்ட் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள்
கொள்கை கொள்கை தெளிவில்லை விஜய்கிட்டேன்னு சொல்கிறாரு. ஒன்று திராவிடம்னு சொல்லுங்க, இல்லை தமிழ் தேசியன்னு சொல்லுங்க, நடுவில் நின்னா லாரி அடிச்சு தான் இதாகும் அப்படின்ற சொல்கிறார்.
ம் சார், அதாவது அவருடைய தோல்வியினோட வெளிப்பாடு தான் அந்த பேச்சு எல்லாமே. எங்களோட கொள்கை என்ன என்னன்னு நான் கொள்கை விளக்க மாநாட்டில் நாங்கள் வந்து கிளியராக சொல்லிட்டோம். அதுக்கு ஜனங்களுக்கும் நாங்கள் எடுத்துன்னு போய் அதை கொடுத்தாச்சு. They are all very clear about it. அவருக்கு ஏதோ ஒன்று பேசணுமேனு ஒரு கண்டென்ட்ல அவர் பேசுகிறார் சார். அது ஒரு பெருசாக ஒன்றும் நம்ம அதை எடுத்துக்க வேணாம், அது அவ்வளோதான். ஆஃப்டர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் நாம் தமிழர் களத்தில் இருக்கிறாங்களா, ஒரு கட்சியாக இருக்க போதான்றதான் இப்போ நம்ம இப் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன ஒரு அஜெண்டாவை வச்சு தேர்தலை சந்திக்க போகிறாங்க? வெறும் tvk வெர்சஸ் டிஎம்கேன்ற இந்த நரேட்டிவ் மட்டுமே போதுமா? விஜய் என்ன பண்ண போறாருன்னு கேட்குறாங்கல்ல.
என்ன பண்ண போறாரு, என்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்கிறாரு, எதை நோக்கி நாங்கள் எப்படி நோக்கி பயணிக்க போறோன்றத எங்களோட தேர்தல் அறிக்கையிலையும் அடுத்தடுத்து வர அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கிளியராக அது அவர் வெளியிட போறாரு. அது கிளியராக இருக்க போது அப்போ மக்களுக்கு புரியும்.
இன்னொரு விஷயம் வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டில் செங்கோட்டையன் இங்கே டிவிகேக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிமுகலேருந்து நிறைய பேர் டிவிகேல வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் இருக்குது. அவரும் சொல்லிட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர்கள்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு.
ம்
இப்போ இன்னொரு அதிமுகவா மாறுதா tvk?
இல்லை, அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது வந்து அதிமுகலேருந்து அமைச்சர் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் வரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே வரத்துக்கு ரெடியாக இருக்காங்கன்னா அப்போ பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா அவர் ஏன் சொல்ல போகிறாரு? அவர் ஏன் சொல்கிறாருன்னா, இப்போ இருக்கிற கட்சி தலைமை மேலே முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏகளுக்கும் நம்பிக்கை இல்லைன்னு ஒரு காரணம் தான் இது. புரட்சி தலைவரை நம்பி எப்படி எல்லாரும் அவர் பின்னால் போனாங்களோ அதே மாதிரி இப்போ இருக்கிற ஏடிஎம்கே லீடர்ஷிப் மேலே நிர்வாகிகளுக்கும் சரி, சீனியர்ஸ்க்கு சில பேருக்கும் சரி, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால they are coming to T V K வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தளபதியை புரட்சி தலைவர் இடத்துல வச்சு அவங்க பார்க்குறாங்க.
இன்னொரு பொதுவான வெளியில் வந்து இப்போ விஜய் மலேசியா ஆடியோ லான்ச்சில் பேசின அப்புறம் கூட கண்டிப்பாக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் மறுபடியும் சினிமாவில் நடிக்க போயிடுவார் அப்படின்னு வெளியில் ஒரு பேச்சு இருக்குது.
ம் அது எல்லாமே ஒரு நெகட்டிவ் நரேஷன். அவர் போயிடுவார், அவர் வரமாட்டார், திருப்பி படத்தில் நடிக்க போயிடுவார், இது படம் ப்ரொமோஷனாக தான் இது பண்ணுறாங்கன்னு வேணும்ட்டே ஒரு அவதூற ஒரு தவறான செய்தியை பரவ விட்டு மக்களை மனசை கலைக்க பார்க்குறாங்க. அது நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னவா இருப்பார் நினைக்கிறீங்க விஜய்? எம்எல்ஏ ஆவாரா, எதிர்கட்சி தலைவரா, என்னவா இருக்க போறாரு?
Chief minister sir, sure. Tamil Nadu மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. முதல்வர் நாற்காலி அவருக்கு கொடுக்க போறாங்க. இது நடக்க போகுது, நீங்க பாருங்க.
சார், ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது.
ஏன் சார் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல அவர் ஆட்சி பிடிக்கலையா? அவரு மக்கள் அவங்க ஓட்டு போடலையா?
அவரு கூட அஞ்சு வருஷம் தேவைப்பட்டுச்சே சார்.
அப்போ இருக்கிற இதுக்கு அஞ்சு வருஷம் தேவைப்படுது. இப்போ இருக்கிற மக்களோட புரிதலுக்கும் மக்களோட அந்த ஒரு சி மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு எல்லாமே புரியுது. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க, இவங்க என்ன நம்மளுக்கு பண்ணாங்க அப்படின்னு மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதனால கண்டிப்பாக முதல்வரோட அந்த நாற்காலியை தமிழக மக்கள் எங்களோட தலைவர் அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க. நீங்கள் அது எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ இன்னொன்று, இப்போ விஜய்க்கு மாசு இருக்குது, செல்வாக்கு இருக்குன்னு உங்களை போன்றவர்கள்லாம் சொன்னாலும் கூட அவங்க பின்னாடி இருக்கிறதா ரசிகர் கூட்டங்க, தற்குறிகள், அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்களே.
இதில் தான் எங்களை அவங்க வந்து ஆளும் திமுக வந்து எங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. எங்களை தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஒரு நரேஷனை ஃபுல்லாக கிரியேட் பண்ணி எங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இதில் கிளியராக ஒன்று புரிஞ்சுக்கணும். இளைஞர்கள் இளைஞர்கள் தான் புரட்சியை உண்டாக்க போகிறவர்கள். இளைஞர்கள்கிட்ட மாற்றங்கள் அவங்க விரும்பணும்னு அவங்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் வரும். அது கண்டிப்பாக நிகழ தான் போகுது. அதாவது நான் அதாவது இது இது எதை காட்டுதுன்னா, அவர் மேலே அபரிமிதமான ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. இளைஞர்கள் சரி, தாய்மார்களும் சரி, எல்லாருமே வந்து ஒரு இணைப்பறியாத ஒரு பாசம், அன்பு, ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் அவ்வளோ க்ரௌட் அவர் எங்கே போனாலும் வர்றதுக்கு காரணம் ஏன் சார் வருது? நாங்கள் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வரதில்லை.
திமுக மாதிரி நானூறுரூவா இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வரதில்லை. அதிமுக மாதிரி ஆளை பிடிச்சி வேனில் கூப்பிட்டு வரதில்லை. அவராக பார்க்க வரத்துக்கான ஒரு நம்பிக்கையோடு அவங்க வந்து தளபதி அவர்களை பார்க்க வராங்க. இதுதான் உண்மையான இளைஞர்கள் கூட்டம். அது அவங்களுக்கு தற்கொலை, இது அவங்களுக்கு தற்கொலைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
பார்க்க வராங்க, பார்க்க வராங்க, ஓட்டு போடுவாங்களான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க சார். ஓட்டு போட தான் பார்க்கறதுக்குன்னே வராங்க. அவர் என்ன பேச போறாரு, நம்மளுக்கு என்ன செய்ய போறாரு, நம்மளுக்கு விஷயங்கள் சொல்ல போறாரு, அவர் ஓட்டு போடணும் தான் அவர் பார்க்கறதுக்கு வராங்க சார். பார்க்குற கூட்டம் கண்டிப்பாக ஓட்டாக மாறும். அவர் வந்து சிஎம்மாக உட்காருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க. நீங்கள் thank you so much.
Thank you sir.
Thank you.